18 வயது இளம் பெண் ஒருவர் தன் சித்தப்பாவை முறை தவறி காதலித்து கரம் பிடித்த நிலையில் திருமணமான ஒரே வருடத்தில் அவருக்கு நேர்ந்திருக்கும் சம்பவம் நெல்லையில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பார்க்கலாம் விரிவாக.
முறை தவறிய காதல் கொடுத்த முடிவுரையால் நெல்லை மாவட்டம் உவரி பகுதியே சோகத்தில் மூழ்கியுள்ளது. மகள் முறை வேண்டிய அண்ணன் மகளை காதலித்த இளைஞருக்கும் சித்தப்பா முறை வேண்டிய இளைஞரை மணமுடித்த 18 வயது இளம் பெண்ணுக்கும் நேர்ந்திருக்கும் சம்பவம் நெல்லையில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நெல்லை மாவட்டம் உவரிராஜா தெருவைச் சேர்ந்தவர் பிரபாகரன். இவரது தந்தைக்கு இரு தாரங்கள் இருந்ததாக கூறப்படும் நிலையில் முதல் தாரத்திற்கு 7 குழந்தைகளும் இரண்டாம் தாரத்திற்கு 5 குழந்தைகளும் என 12 பிள்ளைகள் இருந்துள்ளனர். இதில் பிரபாகர் தன் தந்தையின் இரண்டாம் தாரத்திற்கு பிறந்த நிலையில் முதல் தாரத்திற்கு பிறந்த அண்ணன் மகளை காதலித்து வந்திருக்கிறார். இளைஞரின் முறை தவறிய காதலை இரு வீட்டாரும் எதிர்த்த நிலையில் இருவரும் கடந்த ஆண்டு வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொண்டுள்ளனர். திருமணத்தின் போது பெண்ணுக்கு வயது 17 என்று சொல்லப்படுகிறது. இந்நிலையில் திசையன் விளையில் தனியே வீடு வாடகை எடுத்து குடும்பத்துடன் எவ்வித தொடர்பும் இன்றி இருவரும் வசித்து வந்த நிலையில் பிரபாகர் வேலைக்கு ஏதும் செல்லாமல் மது போதைக்கு அடிமையானதால் தம்பதிக்கிடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இதில் 18 வயது இளம் பெண்ணான பிரபாகரின் மனைவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனிடையே மனைவி இறந்த விரக்தியில் இருந்த பிரபாகர் தானும் தற்கொலை செய்யப் போவதாக கூறி தன் அண்ணனுக்கு செல்போனில் தகவல் தெரிவித்த நிலையில் பதறிப்போன உறவினர்கள் பிரபாகரனை இரவு முழுவதும் ஊர் முழுக்க தேடியிருக்கின்றனர். இந்நிலையில் திசையன் விளை உவரி புறவழிச்சாலையில் உள்ள சுடுகாட்டில் பிரபாகரனை சடலமாக கண்ட அவர்கள் அருகில் விஷபாட்டிலையும் மதுபாட்டிலையும் கண்டு பேரதிர்ச்சி அடைந்தனர். முறை தவறி காதலித்து இரு வீட்டாரையும் எதிர்த்து இல்லற வாழ்க்கையைத் தொடங்கிய தம்பதிக்கு நேர்ந்திருக்கும் இந்த நிலை இருவரின் உறவினர்களையும் சோகத்தில் மூழ்கடித்திருக்கும் நிலையில் இதன் பின்னணி குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.